ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் லோயரில் letter calculation தான் பார்க்க போகிறோம். என்ன லெட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் ஆர்டர், அதாவது அரசாணை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க தமிழில். தமிழ் அப்படின்னா 3 லெட்டர் தான் இருக்குது. தொழில்முறை, வணிகமுறை, அரசாணை. ஈஸியாக நம்ம வந்து டிஸ்டன்ஸ் வந்து வாங்கிடலாம், கவலைப்படாதீங்க. என்ன கால்குலேஷன் வந்து தெளிவாக பார்த்துட்டு போயிட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம வந்து மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். சரியா? இப்போ 10லேருந்து 60 டிகிரி வந்து மிஷினில் செட் பண்ணுவீங்க, 50ஆல் மைனஸ் பண்ணுவீங்க. இந்த ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிருந்தால் போதும், நம்ம வந்து ஈஸியாக கால்குலேஷன் போட்டுடலாம். நமக்கு அரசாணையில் மட்டும்தான் கொஞ்சம் கால்குலேஷன் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் ஈஸி தான். சரியா? இப்போ இந்த தமிழ்நாடு அரசு ஃபுல்லாக கவுண்ட் பண்ணுங்கள். கவுண்ட் பண்ணிங்கன்னா என்ன வருது? 1 2 3 4 5 6 7 8 9 10 11. சரியா? 11. இந்த 11 எதில் மைனஸ் பண்ணோம்? 50ல் மைனஸ் பண்ணோம். இங்கே இருக்கல 50. நான் என்ன சொன்னேன்? இந்த லெட்டர் ஃபுல்லாகவே 50ஆல் தான் மைனஸ் பண்ணணும்னு சொல்லி சொன்னேன். சரியா? 50ல் 10ல் 1 போயிடுச்சுன்னா 9, 4ல் 1 போயிடுச்சுன்னா 3. இதை வந்து என்ன பண்ணணும்? 2ஆல் டிவைட் பண்ணுங்க. 1 2 2 மீதி 1, 9 2 18, 19.5ன்னு வரும். அப்போ நம்ம இங்கே என்ன வச்சுக்கலாம்? 20ன்னு வச்சுக்கலாம். சரியா? அப்போ இங்கேருந்து 20 ஸ்பேஸ் விட்டு தமிழ்நாடு அரசு அடிக்கிறீங்க. ஒன்றுமே இல்லைப்பா, இந்த 50ஐயும் 11ஐயும் மைனஸ் பண்ணி 2ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா 90, அதாவது 9 2 18ன்னு வரும். சரியா? அப்போ 0.5 அதிகமாக இருக்குது. அதனால் நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா 20ஆக ரவுண்ட் பண்ணி வச்சிட்டேன். சரியா? அடுத்தது 2 ஸ்பேஸ் விட்டுட்டு சுருக்கம். சுருக்கம் எவ்வளோ இருக்குன்னு கவுண்ட் பண்ணுங்கள். 1 2 3 4 5. அப்போ 50ல் 5 போயிடுச்சுன்னா நமக்கு 45ன்னு வரும். இதை 2ஆல் டிவைட் பண்ணுங்கள் பார்ப்போம். 2 2 4 2 2 4, 22.5ன்னு வரும். அப்போ நம்ம என்ன வச்சுக்கலாம்? 23ன்னு வச்சுக்கலாம். பேக் ஸ்பேஸில் இங்கேருந்து 23 ஸ்பேஸ் விட்டு சுருக்கம் வந்து அடிச்சுக்கணும். அடுத்தது இந்த சுருக்கம் அடிச்சதுக்கப்புறம் ஒரு 2 லைன் ஸ்பேஸ் விடுறீங்க. இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக டைப் பண்ணிவிட்டு கீழே லைன் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 லைன் ஸ்பேஸ் விட்டு இந்த பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்த துறை இதை ஃபுல்லாகவே கவுண்ட் பண்ணுறீங்க. கவுண்ட் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30. சரியா? 30. நான் எல்லாமே வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன்ப்பா. தமிழ் லோயராக இருக்கட்டும், ஹையராக இருக்கட்டும், இங்கிலீஷ் லோயராக இருக்கட்டும், ஹையராக இருக்கட்டும், எல்லாமே வந்து வீடியோஸ் போட்டிருக்கேன். பிளேலிஸ்ட்டில் இருக்கும், பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸ்டேட்மெண்ட்டுக்கும் சரி, லெட்டருக்கும் சரி, ஸ்பீடுக்குமே போட்டிருக்கேன். எவ்வளோவில் வச்சு செட் பண்ணோம் அப்படின்னுமே போட்டிருக்கேன். டவுட் இருந்துச்சுன்னா பார்த்துக்கோங்க. சரியா? சரிப்பா. 50ல் 30 போயிடுச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 20ன்னு கிடைக்கும். இதை 2ஆல் டிவைட் பண்ணிங்க அப்படின்னா 10ன்னு கிடைக்கும். சரியா? அப்போ இங்கேருந்து ஒரு 10 ஸ்பேஸ் விட்டு பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை வந்து அடிச்சிடுங்க. அடிச்சுட்டு ஒரு 2 லைன் ஸ்பேஸ் விட்டுட்டு இந்த ரைட் சைடில் கால்குலேஷன் போடணும். ஓகேவா? இது ரெண்டில் எது பெருசாக இருக்குன்னு பார்க்கணும். நமக்கு ரெண்டில் எது பெருசாக இருக்குது? இங்கே மேலே இருக்க தான் பெருசாக இருக்குது. ஸோ மேலே இருக்கிறத எடுத்துக்கணும். இதை ஃபுல்லாக கவுண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன வருது? 20ன்னு வருது. அப்போ 50ல் 20 போயிடுச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும் பாருங்கள். 5ல் 2 போயிடுச்சுன்னா 3ன்னு கிடைக்கும். சரியா?
5ல் 3 போயிடுச்சுன்னா 5ல் 2 போயிடுச்சுன்னா நமக்கு 3ன்னு கிடைக்கும். ஓகேவா? அப்போ இங்கேருந்து 30 ஸ்பேஸ் விட்டுட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த நாள் 26 அக்டோபர் அடிச்சுட்டு அது கீழேயே இது வந்து அடிச்சிடணும். சரியா? அடிச்சுட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் இந்த பேராகிராஃப் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா இந்த லெட்டருக்கு மட்டும் அரசாணைக்கு மட்டும் 20லேருந்து 50 டிகிரி வச்சு மிஷினில் செட் பண்ணிடணும். இங்கே எப்படி 10 டிகிரிலேருந்து 60 டிகிரி செட் பண்ணிங்களோ அதை ரிலீஸ் பண்ணிவிட்டு 20லேருந்து 50 டிகிரி இதை வச்சு அடிச்சுட்டு திருப்பி ரிலீஸ் பண்ணிவிட்டு 10லேருந்து 60 டிகிரி செட் பண்ணி இந்த லைன் அடிக்கணும். ஓகேவா? இப்போ லைன் அதே மாதிரி தான் எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6. சரியா? 6ன்னு இருக்குது. அப்போ 50ல் 6 போயிடுச்சுன்னு வரும், 10ல் 6 போயிடுச்சுன்னா 4, இங்கேயும் 4. அப்போ டிவைட் பை 2 போடுங்க, 22. அப்போ பேக் ஸ்பேஸில் இங்கேருந்து ஒரு 22 ஸ்பேஸ் விட்டு இந்த லைன் என்ன இருக்குது, எத்தனை கவுண்டிங் பண்ணால் 6 லைன் இருக்குது, 6 லைன் அடிச்சிடணும். அடுத்தது ஆணை. ஆணை அடிச்சிட்டிங்க அப்படின்னா என்ன பண்ணணும், கீழே லைன் போட்டுக்கணும். ஒரு பேராகிராஃப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி 5 ஸ்பேஸ் வேணும். ஒரு பேராகிராஃப் முடிஞ்சோடனே ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு 2 லைன் ஸ்பேஸ் வேணும். சரியா? 2 லைன் ஸ்பேஸ் விட்டுட்டு நெக்ஸ்ட் இந்த ஆளுநர் ஆணைப்படி அடிக்கணும். ஒன்றுமே இல்லை, இது எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14ன்னு வருது. ஓகேவா? இதில் மைனஸ் பண்ணோம், 50ஆல் மைனஸ் பண்ணோம். 50 மைனஸ் 14 என்ன, 10ல் 4 போயிடுச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும், 6ன்னு கிடைக்கும். 4ல் 1 போயிடுச்சுன்னா 3ன்னு கிடைக்கும். டிவைட் பை 2 போடுங்க, ஏன்னா இது சென்டராக இருக்குது, அதனால டிவைட் பை 2 போகிறோம். 1 2 2 மீதி 1 8 2 16. அப்போ இங்கேருந்து ஒரு 18 ஸ்பேஸ் விட்டு என்ன பண்ணோம், ஆளுநர் ஆணைப்படி அடிச்சிடணும். எல்லாத்தையும் மைனஸ் பண்ண போகிறோம், 2வால் டிவைட் பண்ண போகிறோம். சரியா? அடுத்தது இங்கே தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதுதான் ரைட் சைடு. ஓகேவா? இது ஃபுல்லாக கவுண்ட் பண்ணுங்கள், என்ன வருது, 1 2 3 4 5 6 7 8 9 10 11. சரியா? இது ஃபுல்லாக கவுண்ட் பண்ணுங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13. சரியா? நமக்கு ரூல்ஸ் என்ன, எதில் பெருசாக இருக்கோ, இது ரெண்டில் எது பெருசாக இருக்கோ அதுதான் எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு ரெண்டில் எது பெருசாக இருக்கோ அதை வந்து எடுத்துக்கணும். எது பெருசாக இருக்குது, 13 தான் பெருசாக இருக்குது. எதில் மைனஸ் பண்ணோம், 50ஆல் மைனஸ் பண்ணோம். 50ல் 13 போயிடுச்சுன்னா என்ன வரும், 10ல் 3 போயிடுச்சுன்னா நமக்கு 7ன்னு வரும், 4ல் 1 போயிடுச்சுன்னா நமக்கு 3ன்னு வரும். அப்போ 37 ஸ்பேஸில் அடிக்கணும்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ இங்கேருந்து 37 ஸ்பேஸ் விட்டு அரசு செயலாளர் அடிக்கணும். இதுக்கு இது சென்டராக இருக்கா? அப்போ செகண்ட் ஸ்டெப் என்ன பண்ணும், 13 மைனஸ் 11 இது ரெண்டையும் மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணால் என்ன கிடைக்கும், 2ன்னு கிடைக்கும். சரியா? 2 எப்படி பிரிக்கலாம், 1, 1ன்னு பிரிக்கலாம். 1ஐயும் 1ஐயும் ப்ளஸ் பண்ணால் தானே 2பா. அப்போ என்ன பண்ணணும்னா இந்த 37 கூட 1 ப்ளஸ் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் பண்ணிங்கன்னா 38. சரியா? அப்போ இங்கேருந்து 38 ஸ்பேஸ் விட்டு என் ஞானராஜ் அடிச்சிங்கன்னா அடுத்த லைனில் இங்கேருந்து 37 ஸ்பேஸ் விட்டு அரசு செயலாளர் வந்து அடிக்கணும். ஓகேவா? அடிச்சிட்டிங்க அப்படின்னா ஓவர். ஒன்றுமே இல்லை. ரூல்ஸ் என்ன, ஃபஸ்ட்டு நீங்கள் எது பெருசாக இருக்குன்னு பார்க்கணும். பெருசாக இருக்கிறதுல மைனஸ் பண்ணிக்கணும். மைனஸ் பண்ணிவிட்டு அடுத்து இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணால் உங்களுக்கு 2ன்னு கிடைக்குது. ரெண்டு எப்படி பிரிக்கலாம், 1ஐயும் 1ஐயும் கூட்டினா தான் 2. அப்போ என்ன பண்ணும், இந்த முன்னாடி நமக்கு என்ன 1 இருக்கா, இந்த 1 எடுத்துகிட்டு வந்து இந்த 37 கூட கூட்டுங்கன்னா 38ன்னு வரும். அப்போ இங்கேருந்து 38 ஸ்பேஸ் விட்டு என் ஞானராஜ் வந்து அடிச்சிடுறீங்க. சரியா?
ஓகே, நெக்ஸ்ட்டு பெறுநர் கொடுத்துருக்காங்க. பெறுநர் அடிச்சுட்டு அரசு ஆணைப்படி அனுப்பப்படுகிறது. இது ஃபுல்லாக கவுண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்? 17ன்னு வரும்பா. அதே மாதிரி தான் 50ஆல் மைனஸ் பண்ணுங்கள். 50ஆல் மைனஸ் பண்ணிங்கன்னா 10ல் 7 போயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு 3ன்னு வரும். 4ல் 1 போயிடுச்சுன்னா 3. டிவைடட் பை 2 போடுங்க. 1 2 2 மீதி 1, 6 2 12, 16.5 வரும். அப்போ இங்கே வந்து நம்ம ரவுண்ட் பண்ணி 17 சொல்லி வச்சுக்கலாம். சரியா? ஓகே. அடுத்தது 4 லைன் ஸ்பேஸ் விட்டுட்டு இங்கேருந்து எத்தனை ஸ்பேஸ் வேணும்? 4 லைன் ஸ்பேஸ் விட்டுட்டு பிரிவு அலுவலர் வந்து அடிக்கணும். எப்படி அடிக்கணும்? எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. சரியா? ஃபுல்லாக கவுண்ட் பண்ணால் 10 வருது. அப்போ 50ல் 10 போயிடுச்சுன்னா நமக்கு என்னப்பா கிடைக்கும்? 40ன்னு கிடைக்கும். ஓகேவா? இது வந்து நம்ம சென்டர் பண்ணி அடிக்கலை, ஏன்னா ரைட் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஓரமாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து டிவைடட் பை 2 போட தேவையில்ல. இங்கேருந்து ஒரு 40 ஸ்பேஸ் விட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா பிரிவு அலுவலர்லேருந்து அடிச்சிடலாம். சரியா? இங்கே பாருங்கள், ஆணைப்படி அனுப்பப்படுகிறது. இங்கேருந்து எத்தனை ஸ்பேஸ் விட்டீங்க? 27 ஸ்பேஸா? சாரி, 17 ஸ்பேஸ் விட்டு என்ன பண்ணீங்க? அரசு ஆணைப்படி அனுப்பப்படுகிறது அடிச்சிட்டிங்க. நெக்ஸ்ட்டு இங்கேருந்து 17 ஸ்பேஸ் விட்டுட்டு ஆணைப்படி அனுப்பப்படுகிறது அடிச்சுட்டு இங்கே எத்தனை ஸ்பேஸ் விடணும்? 4 லைன் ஸ்பேஸ் விட்டுட்டு நெக்ஸ்ட்டு பிரிவு அலுவலர் வந்து அடிக்கணும். இங்கேருந்து எத்தனை ஸ்பேஸு? 40 ஸ்பேஸ். பேக் ஸ்பேஸில் 40 ஸ்பேஸ் விட்டு பிரிவு அலுவலர் அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அரசாணை லெட்டர் வந்து ஓவர். பாருங்கள், தமிழ்நாடு அரசு லைன் அடிச்சதுக்கப்புறம் லைன் போடுறீங்க. அதுக்கப்புறம் சுருக்கம் வந்து நான் அடிக்க மறந்துட்டேன். சரியா? அதனால் சுருக்கம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 லைன் ஸ்பேஸ் விட்டு இந்த பேராகிராஃப் அடிக்கிறீங்க. இந்த பேராகிராஃப் அடிச்சோடனே லைன் போடுறீங்க. லைன் முடிஞ்சோடனே ஒரு 2 லைன் ஸ்பேஸ் விடுறீங்க. அதுக்கப்புறம் இங்கே ரெண்டுக்கும் நம்ம கால்குலேஷன் போட்டோம். சரியா? இங்கே ரெண்டுக்கும் கால்குலேஷன் போட்டு இங்கேருந்து இங்கே ஸ்பேஸ் விட்டு அடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் இந்த அரசாணைக்கு மட்டும் 20லேருந்து இதை மட்டும் இது ஃபுல்லாக நம்ம என்னன்னு 20லேருந்து 50 டிகிரி வச்சு அடிக்கணும். அதுக்கப்புறம் இந்த 20லேருந்து 50 டிகிரி இந்த பேராகிராஃப் மட்டும், இது ரெண்டு பேராகிராஃப் மட்டும் அடிச்சுட்டு திருப்பி நம்ம 10லேருந்து 60 டிகிரி செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த லைன் அடிக்கணும். அதுக்கப்புறம் ஆணை அடிச்சுட்டு கீழே லைன் போட்டுக்கோங்க. லைன் போட்டு ஃபஸ்ட் பேராகிராஃப் முடியுது, 2 லைன் ஸ்பேஸ் விடுறீங்க. செகண்ட் பேராகிராஃப் முடியுது, 2 லைன் ஸ்பேஸ் விட்றீங்க. ஆளுநர் ஆணை போய் அடிக்கிறீங்க. நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் ஒரு 2 லைன் ஸ்பேஸ் விட்டுட்டு இந்த ரெண்டுக்கும் கால்குலேஷன் போட்டு அடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு ஒரு 2 லைன் ஸ்பேஸ் விட்டு இதை அடிக்கிறீங்க. அடிச்சுட்டு ஒரு 2 லைன் ஸ்பேஸ் விட்டு ஆணைப்படி அனுப்பப்படுகிறத அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிரிவலூர் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த லெட்டர் ஓவர். ஓகேப்பா, thank you.